Hello friends, welcome to the world of Ajjappa transport. Friends, ஒரு வழியாக வேலையில் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. நான் என்ன வேலைக்கு வந்திருக்கேன், இந்த வேலை வருஷத்தில் எத்தனை நாள் எடுப்பாங்க, இந்த வேலைக்கு வருஷத்தில் எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க, இந்த வேலைக்கு நம்ம வரணும்னா எவ்வளோ செலவு பண்ணணும், இதுக்கு நமக்கு வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுப்பாங்க, நம்மக்கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணுன்றதை வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னைய மாதிரி நீங்கள் யாராவது வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to the world of Ajjappa transport. Friends, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம்லலாம் மெசேஜ் பண்ணி இந்த வேலைக்கு போகிறதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க, எந்தெந்த டைமில் ஆள் எடுப்பாங்க, கொஞ்சம் பற்றி தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவும் மீதி நண்பர்கள் தெரிஞ்சுக்கிட்டோன்றதுக்காகவும் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இது வந்து முஸ்லீமார்கள் இந்த ஹஜ்ஜிக்கு வருவாங்க. ஸோ அதுக்காக வந்து வருஷத்தில் 3 மாதம் வேலை இங்கே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வேலை வந்து அந்த டைமில் வந்து அதிகப்படியான பேர் வர்றதுனால இங்கே வந்து இருக்கிற நார்மல் பேஸில் இருக்கவங்க வந்து அவங்க பேரை சமாளிக்க முடியாது. ஸோ அதனால வருஷத்தில் 3 மாதம் இவங்க வந்து ஹஜ்ஜிக்கு வருவாங்க. ஸோ அந்த டைமில் மட்டும் ஆளுங்களை வந்து எக்ஸ்ட்ராவாக எடுப்பாங்க. ஸோ வரவங்களை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுனால, ஏன்னா ஃப்ளைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளைட்ஸ் வரும். நம்ம ஊரில் வந்து நம்ம இந்த தீபாவளி பொங்கலுக்கெலாம் ஸ்பெஷல் பஸ் விட்றாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த ஹஜ்ஜு டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு வந்து அவ்வளோ ஸ்பெஷல் ஃப்ளைட் வரும். ஸோ அவ்வளோ ஃப்ளைட்டு வர ஆளுங்க வர்றதுனால எல்லாத்துக்கும் வந்து ஆளை எக்ஸ்ட்ராவாக எடுப்பாங்க. ஸோ அதுதான் இந்த வேலை. இந்த வேலைக்கு வந்து எவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக, ஸோ இந்த வேலைக்கு வந்து இந்த சம்பளம்னு சொல்லி ஃபிக்ஸடாக கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கேட்டகரிஸ் இருக்குது. நீங்கள் டிரைவராக வந்தீங்கன்னா ஒரு சம்பளம் இருக்குது. இதே நீங்கள் ஆப்ரேட்டராக வந்தீங்கன்னா ஒரு சம்பளம். ஆப்ரேட்டர்னால் இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ளைட்டை நிப்பாட்டினதுக்கப்புறம் அந்த இறங்கி வரோம் இல்லையா? ஸோ அது மாதிரி ஸ்டெப்ஸு போகிறது. ஸோ நம்ம வந்து பேகு இறக்குற கன்வேயர் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து போகிறது. ஸோ அது மாதிரி இதெல்லாம் வந்து ஆப்ரேட்டர், அதுக்கெல்லாம் வந்து ஒரு சம்பளம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பஸ் ஓட்டுறது ஒன்று இருக்கும். நம்ம வந்து இப்போ இறங்கி ஃப்ளைட்லேருந்து இறங்கி நம்ம வந்து போவோம். ஸோ அதுக்கான அந்த பஸ்ஸு ஓட்டுறதுக்கான அதுக்கு ஒரு சம்பளமாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து கீழே வந்து ஃப்ளைட்டில் வந்து புஷ் எல்லா வேலையும் முடிச்சோன்னே ஃப்ளைட்டை வந்து தள்ளுவாங்க. ஃப்ளைட்டுக்கு வந்து ரிவர்ஸ் கியர் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஃப்ளைட்டை வந்து புஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த புஷ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு சம்பளம். கீழேருந்து அந்த கேப்டன் கூட வந்து பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சம்பளம்னு சொல்லி ஒரு ஒரு கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பளம் இருக்குது. ஸோ அதனால் வந்து சம்பளம் இந்த சம்பளம்னு சொல்லி ஃபிக்ஸடாக கிடையாது. நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்களோ, என்ன இதுக்கு வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் வந்து மாறுபடும். ஸோ இதுதான் சம்பளம் அப்படின்றது கிடையாது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கு. ஒரு சில கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா காலையில் மதியம் சாப்பாடு கொடுப்பாங்க. ஒரு சில கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நான் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்து சேலரி தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ எங்கள் கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்திருக்க கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு எதுவுமே கிடையாது. நம்ம தான் வந்து சாப்பாடை நம்ம பார்த்துக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரூம் மட்டும் கொடுத்துருவாங்க. ரூமு கொடுத்துட்டு நம்ம தான் வந்து சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டுக்கணும். இது வந்து நீங்கள் வந்து 3 மாதத்துலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அந்த கம்பெனிகிட்ட வந்து நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி பேசி நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி வேறு கேட்டிருந்தீங்க. ஸோ இதில் வந்து ரூம் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ஸ்டாண்டர்டான ஒரு இது கிடையாது. ஒரு ஒரு கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி வந்து ரூம்ஸ் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரூமையும் வந்து கன்சிடர் பண்ணணும். ஏன்னா ஒரு சில கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரூமில் வந்து 4-5 பேர்லாம் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு வந்து இன்கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரியும் இருக்கும். ஏன்னா வந்து எப்படின்னா நம்ம வீட்டில் வந்து தூங்கிட்டு இருப்போம். தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து கதவை திறந்து பாத்ரூம் போயிட்டு அது மாதிரி வந்து சத்தம் போட்டுக்கிட்டு ஒரு சில பேர் வந்து வீட்டில் அந்த நேரத்தில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து கன்சிடர் பண்ணணும். ஒரு வெளியே வந்து வேலைக்கு வரோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வேலை ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்கும், எவ்வளோ நேரம் வேலை, அடுத்து வந்து ரூம் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்கும், சாப்பாடு ஃபெசிலிட்டிஸ் என்ன இருக்கும், துணியெலாம் துவைச்சி கொடுப்பாங்களா, என்ன இது இருக்கும், அடிஷ்னலாக வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எல்லாமே வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும். நம்ம வந்து பிளைண்டாக வரக்கூடாது. ஏன்னா வந்து இது வெளிநாடு. ஸோ நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் சடனாக வந்து நம்ம வந்து வெளியே போக முடியாது. ஸோ அதுதான் வந்து ஒரு மெயின் ப்ராப்ளம். ஸோ அதனால் நம்ம இங்கே வர மாதிரினா 3 மாதமும் வந்து சாதாரணம் கிடையாது. ஒரு சில செட் ஆகலை அப்படின்னா மண்டை காஞ்சிரும். ஸோ எனக்கு கிடைச்சது நான் வந்து ஃபேஸ் பண்ணுறதை தான் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதுக்கு வரலாம். ஸோ இது வந்து எவ்வளோ சார்ஜஸ் ஆகும்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மெடிக்கல் சார்ஜஸ் மட்டும்தான். இதுக்கு வந்து எக்ஸாக்டாக சொல்லணுன்னா 5000த்துலேருந்து 10,000 ரூபா அதிகபட்சமாக வரும். ஸோ நீங்கள் ஒரு சில ட்ராவல் ஏஜென்சியை வந்து அப்ரோச் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு சில அமௌண்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நம்ம வரது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ விசா தான். விசாக்கெலாம் வந்து எந்த சார்ஜஸுமே கிடையாது. ஸோ இது வந்து நம்மளுடைய மெடிக்கலுக்கு மட்டும்தான் வந்து நம்ம வந்து காஸ்ட் பே பண்ணணும். மெடிக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5200 சம்திங் என்னமோ வரும். நீங்கள் வந்து ரவுண்டாக வந்து 10,000 ரூபா வச்சுக்கோங்க. ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி தான் ப்ரொவைட் பண்ணும். வரத்துக்கும் வந்து நம்ம டிக்கெட் கிடையாது, நமக்கு கம்பெனி ப்ரொவைட் பண்ணுவாங்க. போகிறதுக்கும் நமக்கு வந்து டிக்கெட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுடைய சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 மாதத்துலேருந்து 5 மாதம். ஸோ அதாவது ஆப்ரேஷன் ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து நமக்கு வந்து 3 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் விருப்பப்பட்டு கம்பெனியை வந்து அதை அக்செப்ட் பண்ணி அந்த இடத்துல வேக்கண்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த 3 மாதத்தோட முடிச்சு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது வந்து கரெக்டாக வந்து ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணி ஜூன் வரைக்கும் போகும். இது வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த தேதியில் தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு ஏற்ற மாதிரி வரும். ஸோ நம்ம வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. நான் அடுத்த வீடியோவில் வந்து அந்த ஷெடியூல் எப்போ வருதுன்னு சொல்லி நான் வந்து கேட்டு உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறேன்.
குணசேகரன்ற ஒரு அண்ணா வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து 40 வயசு ஆகுது, நானும் வந்து உங்களை மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறேன், முடியல இங்கே. ஸோ கடன் வந்து அதிகமாகுது, நான் வந்து இந்த வேலை வந்து எனக்கு சூட்டபிள் ஆகுமா, மெடிக்கலெல்லாம் ஃபிட் ஆகும்னா, எனக்கு இந்த சுச்சுவேஷன்லாம் வந்து எனக்கு சப்போர்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் உங்களை மீதி பேருக்கும் இந்த பதில் சொல்கிறேன். ஸோ மெடிக்கல் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் அது மாதிரிலாம் கிடையாது, நார்மல் செக்கப் தான். ஸோ நார்மலாக வந்து செக்கப் மட்டும் பண்ணுவாங்க. ஸோ வேறு எதுவும் இல்லை. மெடிக்கல் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ், நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் ஆனது அது மாதிரிலாம் கிடையாது. ஸோ நார்மலாக வந்து வரலாம். ஸோ ஒரு 55 வயசு அதுக்கு மேலே போகிறவங்களுக்கு தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வரலாம். ஸோ ப்ரெஷரு அதெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெடிக்கலுக்கு நம்ம வந்து அங்கே வந்து செலவு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 5000த்துலேருந்து கரெக்டாக தெரில எனக்கு, ஒரு 6000 ரூபா ஒரு அமௌண்ட், 6000 ரூபா வந்து அமௌண்ட்டு வரும். 6000 ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டு. சென்னையில் ஒரு அமௌண்ட் இருக்குது, 5200லேருந்து 6000 ரூபா வரும். அப்புறம் திருச்சியில் ஒரு அமௌண்ட் இருக்கும். அதாவது கரெக்டாக ஒரு 500 600 ரூவா வந்து அதிகமாகும். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ஏற்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டு. ஸோ மெடிக்கலுக்கு மட்டும்தான் நம்ம வந்து செலவு பண்ணுவோம். விசா வந்து ஃப்ரீ விசா தான், இதுக்கு வந்து எந்த சார்ஜஸுமே கிடையாது. ஆனால் ஒரு சில கம்பெனிஸ் இதில் வந்து ஒரு 2-3 கம்பெனிஸ் இருக்குது. ஸோ ஒரு சில கம்பெனிஸ் அங்கே இருக்க ஏஜென்ட்ஸை வந்து கனெக்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு 20 ரூபா 30 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. ஸோ நான் வந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து எந்த சார்ஜஸுமே கிடையாது, ஃப்ரீ சார்ஜஸ் தான். நம்ம மெடிக்கல் மட்டும் நம்ம பார்க்கணும். டிக்கெட் எல்லாமே வந்து கம்பெனியை ப்ரொவைட் பண்ணுவாங்க. அப்புறம் மெயினாக வந்து இங்கே வந்ததுக்கப்புறமும் நம்ம வந்து மெடிக்கல் போடணும். மெடிக்கலில் மறுபடியும் வந்து எல்லாமே ஃபிட்டாக இருக்கணும். ஸோ அதுதான் ஒன்று. ஃபிட்டுனா என்னென்னா நம்ம வந்து ட்ரங்க்கு, அதாவது நம்ம வந்து ஊர்லேருந்து கிளம்பும்போது நம்ம வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னான்னு கேட்டிங்கன்னா ஒரு 48 மணி நேரம் நம்ம உடம்புல வந்து மினிமம் வந்து 24 மணி நேரத்தில் வெளியேடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து எஃபெக்டிவிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா 48 மணி நேரமும் இருக்குது. ஸோ அங்கேருந்து வரும்போது நம்ம வந்து ட்ரிங்க்ஸ் மட்டும் பண்ணக்கூடாது. பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து ட்ரக்ஸ் வந்து பாசிட்டிவாக வந்துடும். அதே மாதிரி நம்ம சிகரெட் வந்து ஒரு சில சிகரெட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல எஃபெக்டிவான சிகரெட் இருக்குது. ஸோ ஒரு சில விஷயங்கள் உள்ளடக்கின விஷயமான சிகரெட்டாகவும் இருக்குது. ஸோ அதையும் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதாவது சிகரெட்டில் ரொம்ப எஃபெக்டிவான சிகரெட்டும் இப்போ வந்து வருது. ஸோ அந்த சிகரெட்டையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இங்கே ஈஸியாக வந்துடலாம். வந்ததுக்கப்புறமும் இந்த வேலையை வந்து மெடிக்கல் நம்ம ஃபிட் ஆகிடுச்சோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 3 மாதம் வந்து தாராளமாக வேலை செய்யலாம். இதுக்கு வந்து சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு சம்பளம் வரும். ஸோ நமக்கு அந்த நேரத்தில் வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து அதிகமாக செலவு பண்ணப்படுறதில்ல. என்ன ஒரே ஒரு மெயின் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 5 மாதம் வரைக்கும் நம்ம வந்து வண்டியை மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வண்டி மெயின்டெனன்ஸ் அதை மட்டும் நம்ம வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு ஒரு வருமானம் வரும். ஸோ ரெண்டாவது ஒரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கஸ்டமர்ஸை நம்ம வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பெருசாக கஸ்டமர்ஸ் அந்தளவுக்கு இல்லை, அந்தளவுக்கு மூமெண்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து கைட் பண்ணுறேன். ஸோ எங்கே போகணும், எங்கே யாரை அப்ரோச் பண்ணணும், என்ன டீட்டெயில் கொடுக்கணும்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணணும்னு விரும்புகிறேன். நான் ஏற்கனவே சொன்னது தான். ஸோ நம்ம வந்து ஊர்லேருந்து கிளம்புறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம நண்பர்கள் கூட வந்து பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வருவோம். ஸோ அது மாதிரி சாப்பிட்டு வரதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வேலைக்கு வந்து அது மாதிரி சாப்பிட்டு வரது ரொம்ப வந்து ரிஸ்க்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்தனே வந்து நம்ம வந்து மெடிக்கல் போகிற மாதிரி இருக்கும். ஒரு சில கம்பெனிஸில் வந்து உடனே மெடிக்கல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவ்னு அப்படி வந்துருச்சு அப்படின்னா கம்பெனி வந்து ரிட்டன் டிக்கெட் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து ரிட்டன் கரெக்டாக வந்து வேலையை முடிச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா தான் கம்பெனி வந்து ரிட்டன் டிக்கெட் பே பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அதில் பாசிட்டிவ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உடனே வந்து நீங்கள் வந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. எந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸுமே எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து உடனே அன்றைக்கே வந்து நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணி போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபாலேருந்து 70 ரூபா அந்த ரேஞ்ச் வந்து போகும். நீங்கள் அந்த டைம் வந்து பீக் ஹவர்ஸ். ஸோ அதனால் வந்து இன்னும் அமௌண்ட் வந்து அதிகமாக போகும். ஸோ அப்போ வந்து நீங்கள் 1 லட்ச ரூபா வரைக்கும் நெருக்கி டிக்கெட்டுக்கே வந்து செலவு பண்ணுற மாதிரி ஆகும். ஸோ அதனால் வந்து இது மாதிரி வேலைக்கு வரீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஒரு வாரம் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து காலத்தையும் நேரத்தையும் செலவு பண்ணி வந்திருக்கோம். ஸோ அங்கேயே பிரச்சனைன்றதுனால தான் நம்ம இங்கே வரோம். இங்கே வந்து வந்து பாசிட்டிவ் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்காக நான் வந்து இந்த விஷயத்தை வந்து திரும்பவும் பதிவு பண்ணுறேன். ஸோ இந்த வேலைக்கு வந்தால் ரூம் வசதிகள் எப்படி இருக்கும், சாப்பாடு வசதிகள் எப்படி இருக்கும், சம்பள வசதிகள் எப்படி இருக்குன்றதையும் நான் சொல்லிட்டேன். இந்த ரூம் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி நான் வந்து வசதிகள் எப்படி இருக்கும்னு சொல்லி காட்டுறேன். சம்பளத்தை பற்றி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஒரு சில கம்பெனியில் வந்து சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இங்கே இருக்க ஒரு 3 கம்பெனிஸுமே வந்து பார்த்திங்கன்னா சம்பள பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. ஸோ மோஸ்ட்லி வந்து சம்பளத்தை வந்து ஆன் டைமில் போட்டுருவாங்க. நம்ம வந்து ஒன்று பேங்கிங்கில் வந்து போடுவாங்க, இல்லைன்னே வந்து நீங்கள் வந்து முடிச்சுட்டு போகும்போது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து பே பண்ணுவாங்க, இல்லாட்டி அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணுவாங்க. எப்படியா இருந்தாலும் பேமெண்ட்டை வந்து எந்த ஹோல்டுமே பண்ண மாட்டாங்க. பேமெண்ட்டை ஹோல்டு பண்ணாமல் கரெக்டாக வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து டேரெக்டாக வந்து அந்த ஏஜென்ட்ஸ் கூட இருப்பாங்க. ஸோ அந்த ஏஜென்சியை வந்து நம்ம வந்து கேட்கலாம். ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து பேமெண்ட் வந்து எந்த ஹோல்டர்ஸுமே ஆகாது. ஏன்னா இது வந்து பல வருஷமாக வந்து இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த பேமெண்ட் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. பேமெண்ட்லாம் வந்து கரெக்டாக ஆன் டைம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. பேமெண்ட்டை பற்றி பிரச்சனை கிடையாது. இன்னும் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குமோ நான் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன் நம்புகிறேன். ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து ரூம் வசதிகளை மட்டும் நான் காட்டுறேன். ரூம் வசதிகள், ஒரு ரூமில் எத்தனை பேர் தங்கணும், அடுத்து வந்து இந்த ரூமில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்றதை வந்து நான் அந்த வீடியோவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கம்பெனி ரூமோட என்ட்ரன்ஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து பதில் சொல்லிட்டேன்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஃபேஸ்புக் பண்ணுங்கள், இல்லாட்டி இன்ஸ்டாகிராமில் சொல்லுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். எல்லா சோசியல் மீடியாவில் நம்ம வந்து ஆக்டிவாக தான் இருப்போம். ஆனால் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து நான் வந்து உடனே வந்து ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்து உடனே ஃபோன்ஸை வந்து இந்த ஃபோன்ஸ் வந்து நான் பார்க்க முடியாது. ஸோ எப்போ டைம் இருக்கோ அந்த நேரத்தில் வந்து ஓப்பன் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸ்க்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து லிஃப்ட் வசதியும் வந்து இந்த ஹோட்டல்ஸில் இருக்குது, கம்பெனி ரூம்ஸில். ஸோ லிஃப்ட்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம தங்கிட்டு இருக்க ரூமோட என்ட்ரன்ஸு.
இது வந்து ரெண்டாவது ஃப்ளோரு, ரெண்டாவது மாடி. நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ரெண்டாவது மாடிக்கு வந்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து இப்படி தான் இருக்கும் ரூம்ஸு. இது வந்து உள்ளே போகிற ரூம் வசதி. ஸோ இந்த ரூமில் தான் வந்து நம்ம வந்து தங்கியிருக்கோம். ஸோ இதே ரூமில் தான் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இருக்கும்போது இருந்தோம். ஸோ இப்போ இருக்கும்போதும் வந்து இங்கே தான் இருக்கோம். டிவி வசதி கொடுத்துருவாங்க. துணியெலாம் காய போடுறோன்னா இப்படி தான் காய போடணும். ஸோ வெளியே ஹாலு. ஸோ ஹாலில் வந்து நம்ம வந்து எல்லோரும் உள்ளே தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து வெளியே தூங்கிக்கலாம். ஃபோன் பேசுனா ஃபோன் பேசலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர்ஸ். நம்ம ஊரில் இருக்க அடுப்புக்கெல்லாம் வந்து இங்கே இருக்க அடுப்புலாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து கிச்சன் ஏரியா. ஸோ இப்படி தான் இருக்கும். சிங்க் வசதி. ஸோ நமக்கு தேவையானது இங்கே வந்து பாத்திரத்தை கழுவிக்கிறது செஞ்சு எல்லாம் பண்ணிக்கலாம். ஹீட்ரஸ் இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம வந்து திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சுக்கலாம். நம்ம வந்து சமைக்கிற திங்ஸு, நம்ம வந்து மஞ்சள் பொடி, மிளகா பொடி அது மாதிரிலாம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ வேணுனாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு வாஷிங் மிஷின் வந்து கொடுத்துருவாங்க. ஃப்ரிட்ஜ் வசதி, ஃப்ரிட்ஜு கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் அந்த ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜு கொடுத்துருவாங்க, வாஷிங் மிஷின் கொடுத்துருவாங்க. ஒன்று வந்து கேஸு, அப்புறம் கேஸ் அடுப்பு ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வந்து சமைக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து கேஸ் அடுப்பு கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து நம்ம ரூமு, சாரி, இது வந்து நம்ம பாத்ரூம் வசதி. ஸோ ரெண்டு ரூம் இருக்கும். ஸோ இது வந்து அவங்க ரூமோட பாத்ரூமு. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம ரூமு. ஸோ ஒரு ரூமில் வந்து கம்பல்சரி ஏசி இருக்கும். ஸோ இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் தான் தங்க முடியும். 2 பேர் தான் வந்து அலோடு. ஸோ இதுதான் வந்து நம்ம ரூமு. ஸோ ரூமில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் தங்குற மாதிரி பெட்டு வசதி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு ரூமுக்கு ஒரு பாத்ரூமு. ஸோ இதுதான் வந்து பாத்ரூம் வசதி. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கணும்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகே. ஸோ கம்பேரிட்டிவ்லி ஓகே. நம்ம ரொம்ப ஒஸ்ட்டுலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஓகே, சூப்பராக இருக்கும் ரூம் அது. அந்த ஷவர் வந்து கீழே வச்சுருக்காங்க. ஸோ ஷவர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ஸோ எல்லாம் இதுதான் வந்து ரூமோட இது. ஸோ வெளிநாட்டு வாழ்க்கையில் இன்னும் இதுக்கு மேலே சிறப்பாக இருக்கிற வசதியும் இருக்குது. ஸோ இதோட ரொம்ப மோசமாக இருக்கிறதும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ரெண்டே தண்ணிஸ் வந்து நம்ம தான் வாங்கிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So friends, thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. Thank you friends.